ஓம்கார ஸ்வரூபமாகவே அந்த mayil என்பது காட்சி அளிப்பதால் தான் மயிலை முருகப்பெருமான் தன்னுடைய வாகனமாக வைத்து கொண்டார். அவராகவே உருவாக்கிய பறவை அது. தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக இந்த உலகத்தினை சுற்றி வருவதற்காக முதன் முதலாக அவர் உருவாக்கிய பறவைதான் mayil என்பதால் அதே மயிலாகவே இந்திரனும் மாறி நின்று அவரை சூரசம்ஹார வதத்திற்கு அழைத்துச் சென்றான். அந்த சூரனும் கூட நான் உங்கள் வாகனமாக மாறி உங்களுடைய பாதத்திலேயே சதா சரணடைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த சூரனே சரணாகதி அடையும் பொழுது எப்படி பண்றான்னு பார்த்தோம்னா அவனும் மயிலாகவே மாறி நிற்கிறான். அதனாலதான் மயிலை வந்து நம்ம முருகப்பெருமானுடைய வாகனமாகவே பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, mayil என்கின்ற பறவையை சுப்பிரமணிய சுவாமியினுடைய வாகனமாக ஏன் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நம்ம சுப்பிரமணிய சுவாமி அப்படின்னாலே நமக்கு மயில்ங்கிறது ஞாபகத்துக்கு வந்துடுறது. ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஒரு ஸ்தலத்திற்கு செல்லும் பொழுது அங்கே வந்து நம்ம மயிலை பார்த்துட்டோம்னு சொன்னால் முருகா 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 நமஸ்காரம் பண்ணுறோம் தெரியுமா? பொதுவாக நம்ம கருட தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருப்பா. ஒரு கருடனை பார்த்தாலே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்கிற மாதிரி மயிலை பார்த்த உடனேயே முருகா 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 என்று சொல்கிறார்கள். இப்படி எதற்காக மயிலை கொண்டு போய் முருகனினுடைய ஒரு வாகனமாக வைத்திருக்கிறார்கள்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த mayil வந்து பார்த்தோம்னா ஒரு மூன்று வகை மயில்களாக சொல்கிறார்கள். முருகப்பெருமானினுடைய அந்த புராண கதைகளின் அடிப்படையிலே ஒரு மூன்று வகை மயில்கள் என்பது உண்டு. முதலாவது மயிலாக மந்திர mayil அப்படின்னு சொல்றா. இரண்டாவதாக பார்த்தோம்னா தேவ mayil அப்படின்னு சொல்றா. மூன்றாவதாக பார்த்தோம்னா அசுர mayil அப்படிங்கிற மாதிரி பிரிக்கிறா. இது என்ன மந்திர mayil அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது அந்த ஒரு பழத்துக்கு சண்டை போட்டுக்கிறா இல்லையா ரெண்டு பேரும், யாரு பிள்ளையாரும் சுப்பிரமணிய சுவாமி, பழம் எனக்குத்தான் பழம் எனக்குத்தான் சொல்லி வரும்பொழுது இந்த ஞானப்பழத்திலே வேண்டி நிற்கும் பொழுது யார் முதலிலே உலகினை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் பழம்னு ஒரு காம்படிஷன் வைக்கிறார். அப்போ உடனே இவர் என்ன பண்றான்னு சொன்னா தன்னுடைய மந்திர ஜபத்தின் மூலமாக அந்த மந்திர சக்தியின் மூலமாக ஒரு மயிலை உருவாக்குகிறார். அந்த mayil மீது ஏது உலகத்தை சுற்றி வருகிறார் அப்படிங்கிற அந்த கதையை நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அதற்குத்தான் மந்திர mayil என்று பெயர். அப்படி முருகப்பெருமானுக்கு அந்த mayil என்கின்ற பறவையின் மீது அத்தனை ஈடுபாடு இருந்திருக்கிறது. முத முதல்ல ஒரு மயிலை வாகனமாக பயன்படுத்தியதே அந்த உலகத்தை சுற்றி வருவதற்காகத்தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு புராண கதைகள் என்பது சொல்கிறது. ஆகத்தான் அவர் தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக மயிலை உருவாக்கினார் அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா தேவ mayil அப்படின்னு சொல்றா. அதாவது சுப்பிரமணிய சுவாமியானவர் தேவ சேனாதிபதியாக உருவெடுத்து அந்த சூரபத்மனோடு போருக்கு செல்கிறார் அல்லவா? அப்பொழுது தேவசேனாதிபதியாக இவர் தலைமை பொறுப்பேற்று நிற்கிறாரே அப்படிங்கிறதுக்காக அந்த தேவர்களினுடைய தலைவனாகிய இந்திரனானவர் mayil வாகனமாக மாறி அந்த முருகப்பெருமானை சுமந்து செல்கிறாராம். அதனால்தான் அந்த மயிலுக்கு பெயர் தேவமயில் என்று பெயர். அதற்கு அடுத்தபடியாக சூரபத்மனுடைய வதம் என்பது நடக்கிறது. சூரபத்மன் ஒரு மரமாக மாறி நிற்கிறான். இவருடைய வேல் சென்று அந்த மரத்தினை இரண்டாக பிளக்கிறது. அதிலிருந்து ஒரு பாகமானது மயிலாக மாறி நேராக வந்து சுப்பிரமணிய சுவாமியினுடைய வாகனமாக மாறிவிட்டதுன்னு படிச்சிருக்கோம் இல்லையா. இன்னொரு பாகம் தான் சேவலாக மாறி கொடியில வந்து சேர்ந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அந்த கதைகளை படித்திருக்கிறோம். அப்படி அந்த சூரபத்மனானவன், அந்த அசுரனானவன் மயிலாக மாறி முருகப்பெருமானுக்கு சரணடைந்து, முருகப்பெருமானிடத்திலே சரணடைந்து அவருடைய வாகனமாக மாறியதால் அதற்கு அசுர மயில் என்றும் பெயர் அப்படிங்கிற மாதிரி நம்ம படிச்சிருக்கோம். ஆக இதுல பார்த்தோம்னா சரி சார் இதெல்லாம் ரைட்டு, ஆனா ஏன் அவர்கள் வேறு பறவைகளாக வர வேண்டியது தானே? முதல் முதலாக தன்னுடைய வாகனமாக முருகப்பெருமான் அந்த மந்திர சக்தியின் மூலமாக ஒரு மந்திர மயிலை தானே உருவாக்கினார்னு படிக்கிறோம். ஏன் அவர் ஒரு கருடனை உருவாக்க வேண்டியது தானே? எத்தனையோ பறவைகள் இருக்கிறது தானே, அல்லது மனிதரோடு நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய அந்த காகத்தினை கூட தன்னுடைய வாகனமாக வைத்திருக்கலாமே அப்படின்னு சொன்னா எதற்காக தெரியுமா அந்த mayil அப்படிங்கிறத சொல்லியிருக்கா? அந்த மயிலினுடைய இறக்கையிலே பார்த்தோம்னு சொன்னா அந்த மயிர் பீலி அப்படிங்கிறத பார்த்துருக்கோம் இல்லையா? அதில் அப்படியே ஒரு நீல கலர்ல ஒரு வர்ணமா அதை நீங்க பார்க்கலாம். அதனை உற்று நோக்கினால் நமக்கு தெரியும் அது ஒரு ஓம்கார வடிவிலே இருக்கும்னு சொல்றார். அதனாலதான் பார்த்தோம்னா மயிலிலே விசிறிகளை செய்து, அந்த மயிர் பீலியினால் விசிறிகளை செய்து, அந்த விசிறிகளால் தான் அந்த நமக்கு பார்த்தோம்னா இறை சக்திகளுக்கெல்லாம் அந்த விசிறுவா கொண்டு போய், இன்னும் நம்ம மூகாம்பிகை அந்த மாதிரி ஆலயங்கள்லாம் பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் பார்த்தோம்னா அந்த mayil இறகினால் ஆகிய விசிறியை செருகி வைத்திருப்பார்கள். இதற்கு காரணம் என்னன்னு சொன்னோம்னா அதனுடைய இறக்கையில பார்த்தோம்னா ஓம்காரம் என்பது பொதிந்திருக்குமாம். இப்படி முருகப்பெருமான் ஒரு மந்திர சக்தியின் மூலமாக ஒரு மயிலை உருவாக்கினார்னு சொன்னா அவர் தொடர்ந்து அந்த ஓம்கார மூர்த்தியாகவே இருப்பவர். அவரே அந்த ஓம்காரத்தை ஜபம் செய்யும் பொழுது om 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 என்று அந்த ஓம்காரத்தை தொடர்ந்து ஜபித்து அந்த மந்திர சக்தியின் மூலமாக உருவான பறவை எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் மயிலாக காட்சி தருகிறது. நமக்கு மற்ற பறவைகள்லாம் இருந்தா கூட, ராஜாளி அப்படிங்கிற ஒரு பறவை இருந்தா கூட அந்த பறவைகளுடைய அரசனாகவே இந்த மயிலை பார்க்கிறார்கள். அது அப்படியே தோகையை விரித்து நிற்கும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு சந்தோஷங்கிறது கிடைக்கிறது தானே, ஒரு ஆனந்தம் என்பது கிடைக்கிறது. அதுவும் எப்படி அது நடனமாடுகிறது, டான்சிங் அப்படின்னே வர்றது. நிறைய பாடல்கள், தமிழ் பாடல்கள்லாம் பார்த்தோம்னா நடன பரி அப்படின்னே சொல்லியிருப்பா. யார் நடன பரி என்று ஆடும் குதிரை என்று யாரை வர்ணித்திருப்பார் சொல்லி பார்த்தோம்னா அருணகிரிநாதர் மயிலைத்தான் வர்ணித்திருப்பார். அங்கே பரி என்பது குதிரையை குறிக்காது. ஆடும் பரி என்ற பெயரிலே அருணகிரிநாதரை எப்படி சொல்லியிருப்பார்னு பார்த்தோம்னா மயிலைத்தான் சொல்லியிருப்பார். நடனமாடிக்கொண்டிருக்கிறதா mayil. அந்த நடனம் அப்படிங்கிறதும் பிரதானமான அந்த இடத்தினை பிடிக்கிறது. ஆக இப்படி ஓம்கார ஸ்வரூபமாகவே அந்த mayil என்பது காட்சி அளிப்பதால் தான் மயிலை முருகப்பெருமான் தன்னுடைய வாகனமாக வைத்து கொண்டார். அவராகவே உருவாக்கிய பறவை அது. தன்னுடைய மந்திர சக்தியின் மூலமாக இந்த உலகத்தினை சுற்றி வருவதற்காக முதன் முதலாக அவர் உருவாக்கிய பறவைதான் mayil என்பதால் அதே மயிலாகவே இந்திரனும் மாறி நின்று அவரை சூரசம்ஹார வதத்திற்கு அழைத்துச் சென்றான். அந்த சூரனும் கூட நான் உங்கள் வாகனமாக மாறி உங்களுடைய பாதத்திலேயே சதா சரணடைந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த சூரனே சரணாகதி அடையும் பொழுது எப்படி பண்றான்னு பார்த்தோம்னா அவனும் மயிலாகவே மாறி நிற்கிறான். அதனாலதான் மயிலை வந்து நம்ம முருகப்பெருமானுடைய வாகனமாகவே பார்க்கிறோம். ஒரு மயிலை பார்க்கும்பொழுதே நம்ம முருகா முருகா முருகான்னு சொல்லி நமஸ்காரம் பண்றோம் இல்லையா? அதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அதனிடத்திலே இயற்கையாக அந்த ஓம்காரம் என்பது பதிந்திருப்பதால் தான். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.